3 நாளில் 79 இஸ்ரேல் ராணுவ வாகனங்கள் தகர்ப்பு, ஹ.மா.ஸ் அறிவிப்பு. கடைசி 3 நாட்களில் 79 இஸ்ரேல் ராணுவ வாகனங்கள் பாதியாகவோ முழுமையாகவோ தகர்க்கப்பட்டுள்ளதாக ஹ.மா.ஸ் தெரிவித்துள்ளது. புதன்கிழமை ஒரே நாளில் 10 வீரர்களை இஸ்ரேல் இழந்துள்ளதாக அல் மாயாதீன் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. ஹமாஸின் அல் கசாம் படைப்பிரிவு தனது டெலிகிராம் சேனலில் கூறியுள்ளதாவது: காசா சிட்டியின் ஷேக் ராட்வான் அருகே எங்களது சுரங்கத்தை திறக்க முயன்ற இஸ்ரேல் படை எங்களது வலையில் விழுந்து வெடிகுண்டு தாக்குதலுக்கு இலக்கானது. இதில் ஏராளமான இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது படுகாயம் அடைந்திருக்கலாம். வடக்கு காசாவின் பெய்ட் லெஹியாவில் உள்ள ஒரு வீட்டில் பதுங்கியிருந்த இஸ்ரேல் படைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தரப்பில் கடும் உயிர் சேதங்கள் ஏற்பட்டு வருவதாகவும் அதனை இஸ்ரேல் மறைத்து வருவதாகவும் ஹமாஸ் தொடர்ந்து கூறி வருகிறது. காசாவின் பல முனைகளில் இருந்து தொடர்ந்து தங்கள் தரப்பு சண்டையிட்டு வருவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. முன்னதாக லெபனானில் செய்தியாளர்களிடம் பேசிய ஹமாஸ் பொலிட் பீரோ உறுப்பினர் ஒசாமா ஹம்தான், இந்த போரில் தங்கள் தரப்பு தோல்விகளை நெத்தன்யாகு மறைத்து வருவதாகவும் காசாவின் சதுப்பு நிலத்தில் இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக புதைந்து வருவதாக தெரிவித்தார்.